City Union Bank all in one ஆப்ல இருந்து வீடியோ KYC மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம். வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிரும்.
City Union Bank.
திருவண்ணாமலையில் மாவட்ட தலைவர் செங்கம் குமார் அவர்கள் தலைமையில் நகர காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அவர்களுடன் சூழ்ந்து இந்த பிறந்த நாள் விழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த பிறந்த நாள் விழா என்பது காங்கிரஸ் கட்சிக்கு மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும் அனைத்து ஒன்றிய, வட்டார, மாவட்ட, நகராட்சி அளவில் மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிற விதமாக மக்களுக்கு நன்மை பயக்கிற விழாவாக தலைவர் ராகுல் காந்தியினுடைய பிறந்த நாள் விழா இன்று நாங்கள் மிகவும் கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி அவர்களுடைய ஆசிரமத்திற்கு நான் சென்று குறைந்தபட்சம் ஒரு 20 வினாடி துளிகள் தியானம் செய்தேன். அந்த தியானத்தில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நோய் நொடி இல்லாமல் நல்ல உடல் ஆரோக்கியமாக பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று திருவண்ணாமலையில் சிவனை பிரார்த்திப்பதற்காக நான் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் இங்கே வருகை தந்திருக்கிறேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலை பத்திரிகை நண்பர்கள் எனக்கு மிகவும் பழக்கமானவர்கள். நான் அவர்களோடு நெருக்கமாக பழகக்கூடியவன் என்கிற வகையிலே உங்களை எல்லாம் சந்தித்ததிலே எனக்கு மிகுந்த நம்பிக்கை, மிகுந்த மகிழ்ச்சி, பாராட்டுக்கள். கேள்விகளை நீங்கள் கேட்கலாம், பதிலை நான் சொல்ல தயாராக இருக்கிறேன்.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் திமுக
கண்டிப்பாக அதிக தொகுதிகளை கண்டிப்பாக நாங்கள் கேட்டு பெறுவோம், கேட்போம். காரணம், விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் தங்கள் கட்சிக்கு கூடுதலாக தொகுதிகள் வேண்டும் என்று அவர் கேட்கிறார், பொதுவெளியில் கேட்கிறார். மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில தலைவர் முன்பை விட கூடுதலான தொகுதிகள் வேண்டும் என்று பொதுவெளியில் பேசுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் கடந்த முறை தேர்தலில் கிடைத்த தொகுதிகளை விட இந்த முறை தங்களுக்கு கூடுதலான தொகுதி வேண்டும் என்று கேட்பது ஜனநாயக அடிப்படை உரிமை. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் கடந்த தேர்தலை விட 2026 சட்டமன்ற தொகுதியில் கூடுதலான தொகுதிகளை கண்டிப்பாக கேட்கும், கேட்டு பெறும், போட்டியிடுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், அண்ணாமலை பிஜேபி முன்னாள் தலைவர் அண்ணாமலை வந்து தமிழகத்துல வந்து பிஜேபி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்றாரு. அவங்க அதிமுக கூட்டணியில இருக்காங்க. இப்ப மத்த இப்ப விஜய் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து
காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது அகில இந்திய தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. நான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு செயலாளர். மக்களினுடைய எண்ணங்களை, காங்கிரஸ் தோழர்கள் தொண்டர்களின் எண்ணங்களை அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு பிரதிநிதிப்படுத்த வேண்டியது, காங்கிரஸ் கட்சிக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டியது, மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தோழர்களினுடைய கருத்தை எடுத்து செல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் கூட்டணி மந்திரி சபையில் காங்கிரஸ் தமிழகத்தில் நீடிக்குமா நீடிக்காதா? கூட்டணி மந்திரி சபையில் காங்கிரஸ் கட்சி இடம் பிடிக்க வேண்டுமா இடம் பிடிக்க கூடாதா என்று கேட்டால் விஸ்வநாதனுடைய தனிப்பட்ட உரிமை, விஸ்வநாதனுடைய தனிப்பட்ட அரசியல் தெளிவு, விஸ்வநாதனுடைய தனிப்பட்ட அரசியல் முழக்கம் காங்கிரஸ் பேரியக்கம் கூட்டணி சபையில் இடம் பிடிக்க வேண்டும் என்பது எனது முடிவு. ஆனால் அகில இந்திய தலைமைதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேசி அதற்கான தீர்வை எட்ட வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் கருதுகிறோம், விரும்புகிறோம், நினைக்கிறோம்.
தமிழகத்தை சட்ட ஒழுங்கு எப்படி சார்?
நல்லா இருக்க.
கொலை கொள்ளை அதிகமாக நடக்குது.
தமிழக முதல்வர் அதை மிக கழுகு பார்வையில் தீவிர கண்காணிப்பில் முன்னெடுப்பாக நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். அங்கொன்று இங்கொன்று சம்பவங்கள் நடக்கிறது. அந்த குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை வேண்டும் என்பதில் தமிழக முதலமைச்சர் மிக கவனமாக செயல்படுகிறார். எதிர்கட்சிகள், கூட்டணி கட்சிகள் முதல்வருக்கு தேவையான ஆலோசனைகளை தகுந்த நேரத்தில் தமிழகத்தினுடைய சூழல் கருதி, தமிழகத்தினுடைய வெப்பநிலை கருதி, தமிழகத்தினுடைய அரசியல் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு எதிர்கட்சிகள் முதலமைச்சருக்கு தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தொலைக்காட்சிகள் தங்கள் செய்திகளை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று வருகிறது. ஆக நடக்கின்ற கொலை குற்றங்கள் நடக்குமானால் அதை முதலமைச்சர் கழுகு பார்வை கொண்டு காவல்துறையினுடைய கிடுக்கி பிடி போட்டு குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்கிற முனைப்பான அக்கறையில் இருக்கிறார். காங்கிரஸ் கட்சி தோழர்களும் தலைவர்களும் முதல்வரோடு சேர்ந்து முதல்வர் தீவிரமான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும், குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும், கொலை கொள்ளை சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்பதில் தமிழக முதல்வர் மிகவும் அக்கறையோடு இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியும் இணைந்து அவர் கரத்தை வலுப்படுத்துவதில் நாங்களும் உறுதியாக இருக்கிறோம்.
காங்கிரஸ் கட்சி வந்து இங்க வந்து காங்கிரஸ் கட்சி இங்க எந்த விதத்திலும் வளர்ந்து விடாது, திமுக எந்த வகையிலும் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களுடைய ஒரு மன குமுறலா இருக்குது. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுடைய குமுறலுக்கு உங்களுடைய விடை என்னவா இருக்கு?
சார், என்னுடைய விடை என்னன்னா, நாங்க 1967ல இருந்து கவனிக்கிறோம். 67ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டுகளை கடந்த இந்த காங்கிரஸ் பேரியக்கம் இன்னும் கிராம அளவில் நகரம் அளவில் ஒரு உயிரோட்டமாக ஒரு புரட்சிகரமான முன்னணி இயக்கமாக காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே இரண்டாம் இடத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி நீர் பூத்த நெருப்பாக அது கனிந்து கொண்டேதான் இருக்கிறது. எங்களுடைய கோஷம் வீழ்ந்து விடவில்லை, எங்களுடைய கோஷம் வலுவடைந்து விடவில்லை, எங்களுடைய நண்பர்கள் முனைப்பாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் ஒவ்வொரு கட்சியும் தன் கட்சியை வளர்ப்பது, ஒவ்வொரு கட்சியும் தன் கட்சியில் கூட்டங்கள் நடத்துவது, ஆலோசனைகள் நடத்துவது, புரட்சிகரமான முன்னெடுப்பை நடத்துவது என்பதில் ஒவ்வொரு கட்சியும் இருக்கும். அதே போலத்தான் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி கிராம அளவிலிருந்து கன்னியாகுமரி வரை, திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு பெரும் இயக்கமாக மாற்றப்பட வேண்டும். இது தொண்டர்களின் கையிலே இந்த இயக்கம் சேர வேண்டும். தொண்டர் படை சூழ மக்கள் இயக்கமாக இந்த இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும் என்று பல தலைவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். எங்கள் தியாக தீபத்தை நாங்கள் கீழே போடுவதற்கு தயாராக இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கை முழக்கமும் கொள்கை பிடிப்பும் அது தீச்சுவாலையாக ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சி தொண்டர்களின் கையில் அது தியாக தீபமாக எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. எங்கள் கனவு நிறைவேறும் ஒரு நாள். பெருந்தலைவர் காமராஜருடைய லட்சியத்தை நாங்கள் கீழே போட மாட்டோம். பெருந்தலைவர் காமராஜரின் கொள்கைகளை நீர்த்து போக செய்ய மாட்டோம். காமராஜரின் தொண்டன் ஒரு நாளும் நீர்த்து போக மாட்டான். அவன் வீரிய மிக்கவனாக கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த நிலைகளில் இருந்து மாறுபட்ட ஒரு இயக்கமாக காங்கிரஸ் கட்சி தமிழகத்திலே டெபினட்டா முன்னெடுத்து செல்லும் என்கிற நம்பிக்கை திருவண்ணாமலையில் எனக்கும் என் நண்பர்களுக்கும் என் தோழர்களுக்கும் வெகுவாக இருக்கிறது என்பது என்னுடைய தீர்மானமான கருத்து. எங்களுக்கு திமுக வைக்க முடியாது.
இது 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 காங்கிரஸ் கட்சி
அப்ப ஈரோடு நீங்க ஜெயிக்கிற தொகுதி நீங்க எப்படி விட்டு கொடுத்தீங்க?
இல்ல, அது ஒரு அது
ஒரு மத்திய அரசு நீங்க நிலைப்பாடுது, கூட்டணி கட்சி ஏன் பல்லாக்கு தூக்குறீங்க? நீங்க பெரிய பாரம்பரிய காங்கிரஸ் கட்சியினர் தனித்து போட்டியிட ஏன் உங்களுக்கு தயக்கம்?
இல்ல அதுல இல்ல அது அது வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேண்டுகோளின் அடிப்படையில் ஈரோடு சட்டமன்ற தொகுதியை விட்டு கொடுத்தோம். அது வேண்டுகோள். EVKS இளங்கோவனுக்கு பின்னாடி EVKS இளங்கோவனுடைய மகனுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களின் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தொகுதியை நாங்கள் நிற்கிறோம் என்று சொன்ன பிறகு அதை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எங்கள் கட்சியினுடைய தலைவர் அதை விட்டு கொடுத்து விட்டார். அவ்வளவுதான்.
ஆரணி பாராளுமன்ற தொகுதி பெரியவர் கிருஷ்ணசாமி, அதை விட்ட விஷ்ணு இவங்க மாற்றி மாற்றி தான் நின்னாங்க. இந்த முறை வாய்ப்பு இழந்ததுக்கு காரணம் என்ன?
வாய்ப்பு இழந்தது இல்லைங்க. அதாவது தொகுதிகள்ல வந்து எந்த இடம் வெற்றி வாய்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரு வெற்றி வாய்ப்பு, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் நின்னால் வெற்றி வாய்ப்பு, அந்த வெற்றி வாய்ப்பு தோல்வி என்கிற கருத்தின் அடிப்படையில் தான் தொகுதிகள் நிர்ணயம் செய்யப்படுகிறதே தவிர குற்றம் காணுகிற போக்கில் அப்படி ஒரு எண்ணம் ஈடேறுவதாக எனக்கு இல்லை.
அப்ப ஆரணி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் வாக்கு குறைந்துள்ளது.
ஏன் காஞ்சிபுரத்துல தான் நான் நின்னேன் காங்கிரஸ் எம்பி, என் தொகுதி எடுத்து திமுக நின்னாங்க, அதனால வாக்கு வங்கி குறைஞ்சா போகுது, அங்க திமுக தான் ஜெயிச்சது. ஆரணியில விஷ்ணு நின்னாரு, கிருஷ்ணசாமி நின்னாரு, அதன் பிறகு அந்த தொகுதியை மாத்துனாங்க, அதனால வாக்கு வங்கியை குறைய போகுது. காங்கிரஸ்காரங்க எங்க இருந்தாலும் சார், அவன் வந்து ஒரு காலத்திலும் சரி சார், காங்கிரஸ்காரன் கூட்டணி கட்சி விட்டு கொடுக்க மாட்டான். காங்கிரஸ் கட்சிக்காரன் காங்கிரஸ் வாக்க கண்டிப்பா செலுத்துவான், அதுல மாற்று கருத்தே கிடையாது சார்.
2026 சட்டமன்ற தேர்தலுக்கு எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் பணிகளை
சார் இப்ப இந்த கிராம காங்கிரஸ் கமிட்டி, நகர காங்கிரஸ் கமிட்டி எல்லாம் அமைக்கிற வேலையை வந்து தலைவர் ராகுல் காந்தி அகமதாபாத்தில் நடந்த மாநாட்டினுடைய நிறைவாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதுல முதல் குஜராத் மாடல் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதானம், அங்கே கட்சியை பலப்படுத்துவது என்ற முடிவை இறங்கியிருக்கிறார்கள். இரண்டாம் கட்டமாக மகாராஷ்டிரா, இரண்டாம் கட்டமாக மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் அது வந்து இலக்கை குறிவைத்திருக்கிறது. மூன்றாம் கட்டமாக அது தெலுங்கானாவை நோக்கி நகர்ந்து கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காக காங்கிரஸ் பேரியக்கம் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது. நான்காம் கட்டத்தில் தமிழகம் எடுத்துக்கொள்ளப்படும் என்ற தகவல் தலைவர் ராகுல் காந்தியினுடைய அலுவலகத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியில் எங்களிடம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆக இப்பொழுது அமைக்கிற இந்த மாநில கமிட்டி, இப்பொழுது அமைய இருக்கிற மாவட்ட கமிட்டி அதிகாரமுள்ள அமைப்பாக மாறப்போகிறது. மாவட்ட தலைவர் அகில இந்திய அளவில் தேர்வுக்குழு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த கமிட்டியில் மாவட்ட தலைவர் பிரதானமாக இடம்பெறுகிற அங்கீகாரத்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி முடிவெடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இனி கிராம கமிட்டி, நகர் கமிட்டி, மாவட்ட கமிட்டி, பேரூராட்சி கமிட்டி, மாநகராட்சி கமிட்டி, மாவட்ட கமிட்டிக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை தலைவர் ராகுல் காந்தி பிரித்து கொடுக்க இருக்கிறார். அதன் அடிப்படையில் மாவட்ட தலைவர் எதிர்காலத்தில் செங்கத்தில் போட்டியிடுகிற சட்டமன்ற உறுப்பினரை மாவட்ட தலைவர் தேர்வு செய்வார். திருவண்ணாமலையில் போட்டியிடுகிற சட்டமன்ற உறுப்பினரை மாவட்ட தலைவர் தேர்வு செய்வார். கலசப்பாக்கத்தில் போட்டியிடுகிற சட்டமன்ற உறுப்பினரை மாவட்ட தலைவர் தேர்வு செய்வார். மாவட்ட தலைவர் என்பது அகில இந்திய தேர்வு குழுவில் இடம்பெறுகிற ஒரு அங்கீகாரத்தை தலைவர் ராகுல் காந்தி மாவட்ட தலைவர் அவர்களுக்கு வழங்குகிறார்கள். ஆக காங்கிரஸ் கட்சி புறணமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த புறணமைக்கப்பட்டிருக்கிற காங்கிரஸ் கட்சி வலுவான கட்டமைப்பு கொண்ட இயக்கமாக காங்கிரஸ் கட்சி மாறப்போகிறது. அந்த அடிப்படையில் மாவட்ட தலைவர்களுக்கு முழு அதிகாரத்தை தலைவர் காங்கிரஸ் கட்சி வழங்க இருக்கிறது என்பதை தீர்மானமாக தலைவர் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய எதிர்கட்சி தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை மிகவும் கோலாகலமாக மக்களோடு மக்களாக இணைந்து.